அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உலோகவியல் பாடத்திலிருந்து நுரை மிதப்பு முறை இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த முறை எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாதுக்களை அடர்ப்பிக்கும் முறை இது. தாதுவை அடர்ப்பித்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? தாது கூட பூமியிலிருந்து வெட்டி எடுக்கிறோம் இல்லையா, அதனால அது கூட தேவையில்லாத மாசுக்கள் இருக்கும். அந்த மாசுக்களை நீக்கணும், அதை தான் நம்ம அடர்ப்பித்தல்ன்றோம். அந்த அடர்ப்பித்தலை நாலு முறையில் பண்ணலாம். புவியீர்ப்பு முறை, நுரை மிதப்பு முறை, வேதி கழுவுதல், காந்த பிரிப்பு முறை. ஆனால் எல்லா தாதுவையும் அடர்ப்பிக்கிறதுக்கு இந்த நான்கு முறைகளையும் நம்ம பயன்படுத்த மாட்டோம். தாதுவோட இயல்பு எப்படியோ, தாது எவ்வகையோ, அதுக்கு இந்த நாலு முறையில் எந்த முறை பொருத்தமான முறையோ அந்த முறையை தான் யூஸ் பண்ணுவோம். புவியீர்ப்பு முறை பற்றி போன வீடியோலேயே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் நுரை மிதப்பு முறை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்போது நுரை மிதப்பு முறை எந்த மாதிரி தாதுவை அடர்ப்பிக்க சிறந்தது, ஏற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சல்ஃபைடு தாதுக்களை அடர்ப்பிக்க நுரை மிதப்பு முறை ஏற்றது. எடுத்துக்காட்டா கலீனா, ஜிங்க் பிளண்ட், காப்பர் பைரைட்டுகள் இதெல்லாம் சல்ஃபைடு தாதுக்கள். இந்த மாதிரி தாதுக்களை நுரை மிதப்பு முறையின் மூலம் அடர்ப்பிக்கலாம். இந்த முறையோட அடிப்படை என்ன, தத்துவம் என்ன? இப்போ நீங்கள் பாருங்க, நம்ம நம்மளுடைய நோக்கம் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாது தான் நமக்கு வேணும். அது கூட இருக்க கழிவு, கனிம கழிவு வேணாம். அதனால தாதுவிலிருந்து கனிம கழிவை நம்ம பிரிக்க போகிறோம். அப்போ நம்மளுடைய ஃபோக்கஸ் எது மேலே இருக்கணும்னா, தாதுவா கனிம கழிவா. இப்போ இதை பிரிக்க போகிறோம். அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கணும், கருத்து வேறுபாடு இருக்கணும். அப்படி இருந்தாதான் இவங்கள பிரிக்க முடியும். இந்த முறையில் பேர்ல இருக்கு நுரை மிதப்பு முறைன்னு, அதனால ஒரு நுரையை உருவாக்குவோம். அப்போ நுரையை உருவாக்குவோம்னா நுரை வந்து மேலே மிதக்கும். அதனால தான் தாதுவை நுரைக்கு கொண்டு வந்து அது மிதக்கிறப்ப அதை நம்ம தனியாக எடுத்துருவோம். அதனால தான் இந்த முறைக்கு நுரை மிதப்பு முறைன்னு பேர். பட் நுரை உருவாகணும்னா அங்கே ரெண்டு பேரை ரொம்ப ஸ்ட்ராங்காக கலக்க விடணும். ஒன்று வந்து நீர், இன்னொன்று வந்து எண்ணெய். தாதுவா கனிமக்கழிவா அப்படின்னு பார்க்குறப்ப இந்த நீரில் தாது நனையாது, கனிம கழிவுகள் நீரில் நனையும். கூட எண்ணெய் வேற கலப்போம் அப்படின்னு சொன்ன இல்லையா, இந்த எண்ணெயில் தாது நனையும், கனிம கழிவுகள் எண்ணெய் கூட சேரக்கூடாது.
அதுதான் புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சென்டென்ஸ் இருக்கும். கனிம கழிவுகளை விட உலோக தாது துகள்கள் எண்ணெயில் அதிக அளவில் நனைவதால் அவைகளை கனிம கழிவுகளிலிருந்து பிரித்தெடுக்க இயலும். ஸோ அதுதான் தத்துவம். இப்போ இந்த நுரை மிதப்பு முறையோட செயல்முறையை பார்க்கலாம். இப்போ இந்த படத்தை பாருங்க. இதுல ஒரு கலன் இருக்கு. இந்த கலன்ல பாருங்க, நடுவுல ஒரு ஃபேன் மாதிரி ஒன்று இருக்கு. இது என்னன்னா சுவிட்ச் போட்டா வேகமா அதிக அழுத்தத்தில் இருக்கிற காற்று இதுக்குள்ள வரும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கலக்கி மாதிரி இருக்கும். இது நல்லா சுவிட்சை போட்ட உடனே நல்லா சுற்றும். சரியா? ரைட். இப்போ இந்த கலனில் நீர் எடுத்துக்கிறோம், எண்ணெய் எடுத்துக்கிறோம். இந்த எண்ணெய் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் நுரையை உருவாக்குவாங்க. நுரை உருவாக்கும் காரணிகள் பைன் எண்ணெய், யூக்கலிப்டஸ் எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய் ஏதோ ஒரு எண்ணெய் எடுத்துக்கிறோம், தண்ணியும் எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம அடர்ப்பிக்க வேண்டிய தாதுவை நல்லா தூளாக்கி இதுக்குள்ளே கொட்டிடுவோம். கொட்டிட்டு காற்றை செலுத்தணும், சுவிட்சை போட்டுடணும். இந்த கலக்கியும் சுற்றும். அப்போது இதுக்குள்ளே இருக்கிற எண்ணெய், தண்ணி, தூளாக்கப்பட்ட தாது இது எல்லாம் நல்லா கலந்து நுரையாகி இந்த நுரை மேலே வரும். சில சமயங்களில் இந்த தாது துகள்கள் இருக்குல்ல, தாது தான் நமக்கு வேணும், தாது தான் நுரை கூட சேர்ந்து வரும், அதை நம்ம பிரித்து எடுப்போம். இப்போ இந்த சில சமயத்தில் இந்த தாது என்ன பண்ணும், சரியா எண்ணெய் கூட சேராம தண்ணி கூட சேரும். அப்போ அது கூட தண்ணி சேரக்கூடாது. யார் கூட? தாது துகள்கள் கூட நீர் சேரக்கூடாது. அட் the same time இந்த தாது துகள்கள் எண்ணெயோடு சேர்ந்து நுரையாகணும். இதை செய்யறதுக்காக ஸ்பெஷலாக ஒரு பொருளை நம்ம இது கூட சேர்ப்போம். அதுக்கு பேர் சேகரிப்பான்னு பேர். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சோடியம் எத்தில் ஜாந்தேட். இப்போ இந்த கலவை கூட அதையும் சேர்த்துறோம் சேர்த்துருவோம். அது என்ன பண்ணும், தாது துகள்களை கூட நீரை சேர விடாது. தாது துகள்களை நீர் விலக்கும் தன்மை உடையதாக ஆக்கி அதை எண்ணெய் கூட சேர்த்துரும். எண்ணெய் கூட சேர்ந்த உடனே நுரையா மாறி, அதாவது நுரை கூட சேர்ந்து மேலே வந்து மிதக்கும். நம்ம பிரித்து எடுத்துருவோம். நமக்கு தேவையில்லாத மாசுக்கள், கனிம கழிவுகள் இருக்குல்ல, அவங்க எண்ணெய் கூட சேர மாட்டாங்க. அவங்களுக்கு தண்ணியை தான் பிடிக்கும். தண்ணி கீழே இருக்கும். ஸோ கீழே வந்து அவங்க செட்டில் ஆயிடுவாங்க. ஸோ முதல்ல என்ன பண்ணுறோம், தூள் செய்யப்பட்ட தாதை நீரில் கொட்டுறோம். ரெண்டாவது என்ன பண்ணுறோம், இந்த கலவை கூட நீரை உருவாக்கும் சாரி நுரை உருவாக்கும் காரணிகளை சேர்க்கிறோம். ஏதோ ஒரு எண்ணெய், பைன் எண்ணெய் அல்லது யூக்கலிப்டஸ் எண்ணெய். அடுத்தது என்ன செய்கிறோம், சேகரிப்பானை சேர்க்கிறோம். சேகரிப்பானுக்கு எடுத்துக்காட்டியது சோடியம் ஈத்தைல் ஜாந்தேட். அது என்ன பண்ணும், தாது துகள்களோடு சேர்ந்து அவற்றை நீர் விலக்கும் தன்மையுடையதாக மாற்றும்.
அப்புறம் என்ன பண்ணுறோம்? காற்று செலுத்தப்பட்டு நுரையை உருவாக்குறோம். நுரை கூட தாது துகள்கள் சேர்ந்து அந்த புறப்பரப்பை, அதாவது மேலே வந்து செட்டில் ஆகிடும். மேலே வந்து நுரைய நுரையோடு இருக்கும். நுரையை தனியாக எடுத்து உலர்த்தி தாதுவை எடுத்துடலாம். கனிம கழிவு துகள்கள் அப்படியே தண்ணி கூட சேர்ந்து அடியில் தங்கிடும். அவ்வளோதான், நம்ம தாதுவையும் கனிம கழிவுகளையும் பிரிச்சிட்டோம். ஏற்கனவே பார்த்தோம், இந்த முறையில் தாது சல்ஃபைடாக இருக்கும், கனிம கழிவு வேறு பொருள்களாக இருக்கும். இப்போ ஒரு சல்ஃபைடு தாதுல இருக்கிற கனிம கழிவு கூட சல்ஃபைடாக இருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? நம்ம அடர்ப்பிக்க வேண்டிய தாது சல்ஃபைடு, அதனால தான் நுரை மிதப்பு முறையை பயன்படுத்துகிறோம். ஆனால் அது கூட கலந்துருக்கிற கனிம கழிவு வேறு பொருளாக இல்லாமல், வேறு சேர்மங்களாக இல்லாமல் அவங்களுமே சல்ஃபைடாக இருக்கலாம், பிற உலோக சல்ஃபைடாக இருக்கலாம். அப்படிலாம் இருக்க முடியுமா? கலீனான்னு ஒரு தாது இருக்குது. இந்த தாது பார்த்தீங்கன்னா let sulphide, அதாவது பிபிஎஸ் பிபிஎஸ் அப்போ சல்ஃபைடு, தாது சல்ஃபைடு. இது கூட கலந்திருக்கிற கனிம கழிவு பார்த்தீங்கன்னா ZNS, zinc sulphide. இப்போ பாருங்க, கலீனா இதுவும் சல்ஃபைடு, இது கனிம கழிவு, இதுவும் சல்ஃபைடு. அப்போ நம்ம நுரை மிதப்பு முறையை பயன்படுத்தி இந்த தாதுவை அடர்ப்பிக்கிறப்ப இதுவும் சல்ஃபைடு அப்படிங்கிறதுனால இதுவும் நுரையில வருமா வராதா? வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா ரெண்டுமே சல்ஃபைடு. ஆனால் நமக்கு யார் வேணும்? பிபிஎஸ் தான் வேணும். யார் வேணா? ZNS வேணாம். அப்போ அவரை வராமல் எப்படி தடுக்கிறது? அங்கே தான் குறைக்கும் காரணிகள் அப்படின்னு சொல்கிற சில பொருள்களோட பயன்கள் இருக்குது, வேலை இருக்குது. இந்த குறைக்கும் காரணிகளுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லணும்னா சோடியம் சயனைட், சோடியம் கார்பனேட்டை சொல்லலாம். சரி, இவங்க போய் என்ன பண்ணுவாங்க? இவங்க மாசுவா இருக்குல்ல ஒரு சல்ஃபைடு, அந்த சல்ஃபைடு கூட செலக்டிவாக தேர்ந்தெடுத்து வினை புரிவாங்க. வினை புரிஞ்சு ஒரு அணைவு சேர்மத்தை உருவாக்குவாங்க. அணைவு சேர்மம் அதுவும் ஒரு வகையான வேதி சேர்மம் தான். இந்த பன்னிரெண்டாம் வகுப்பில் நீங்கள் அஞ்சாவது பாடத்தில் ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டாக அதை பற்றி படிப்பீங்க. பட் இந்த இடத்துல அது ஒரு வேதி சேர்மம் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. இந்த உருவாச்சில் அணைவு தேர்மம் சேர்மம் அது என்ன பண்ணும்? இந்த மாசுன்னு சொல்கிறோம்ல, அவர் மேலே அப்படியே படிஞ்சிருவார் படிஞ்சிருவார். அப்போ இவரால் எண்ணெய் கூட சேர்ந்துக்கிட்டு நுரைக்கு போக முடியாது. இப்போ சோடியம் சயனைடு என்ஏசிஎன், இங்கே மாசுவாக யாரை பார்த்தோம்? ZnS பார்த்தோம். இப்போ சோடியம் சயனைடை அந்த கலவை கூட சேர்த்த உடனே அது அந்த பிபிஎஸ்ஸை விட்டுட்டு ZnS கூட வினைபுரியும். வினைபுரிஞ்சு ஒரு அணைவு சேர்மத்தை உருவாக்கும். இப்போ நம்ம ஈக்குவேஷன்லாம் நான் எழுதலை, இது ரெண்டும் வினைபுரிஞ்சு உருவாக்குற அணைவு சேர்மத்தோட ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா N A two Z N C N four. இது ஒரு அணைவு சேர்மம், அதனால தான் இந்த ஸ்கொயர் பிராக்கெட் போடுறோம். புரியுதா? இது அப்படியே என்ன ஆகும், இந்த இசட்என்எஸ் அதுதானே மாசு, அது மேலே அப்படியே ஒரு லேயராக ஒரு படிவாக படியும். அதனால் இதால் எண்ணெய் கூட சேர்ந்துக்கிட்டு நுரைக்கிட்ட போக முடியாது. ஸோ என்ஏசிஎன் இசட்என்எஸ்ஸின் மாசுவின் நுரைக்கும் தன்மையை குறைக்கிறது. அவ்வளோதான். இந்த நுரை மிதப்பு முறை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த பாடப்பகுதியிலேருந்து என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்கலாம்? எவ்வகை தாதுக்களை அடர்ப்பிக்க நுரை மிதப்பு முறை ஏற்றது? நுரை உருவாக்கும் காரணிகளுக்கு எடுத்துக்காட்டு தருக. சேகரிப்பானுக்கு எடுத்துக்காட்டு தருக. நுரை மிதப்பு முறையினை படத்துடன் விளக்குக. குறைக்கும் காரணிகள் என்றால் என்ன? அவற்றின் பயன் யாது? எடுத்துக்காட்டு தருக.